கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். சமீபத்துல காணிக்கை குறித்து ஒரு வீடியோ, ஒரு ஒரு செய்தி வந்து எங்க சபையில பேசியிருந்த ஒரு செய்தி, அதை ரெக்கார்ட் பண்ணி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து போட்டிருந்தேன். நான் ஆக்சுவலி நம்ம நிறைய கான்ட்ரவர்சி வந்து இது காணிக்கை சம்பந்தமா இருக்குது. ஏன் நீங்க வந்து காணிக்கை வாங்குறீங்க, ஏன் உழைச்சு சம்பாதிக்க கூடாதா, இப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து காணிக்கை சம்பந்தமா இருக்குது. கிறிஸ்தவர்கள் குறித்து காணிக்கை மற்ற மதங்கள்ல இது அந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்றது தெரியல. பட் கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இந்த காணிக்கை குறிச்ச ஒரு பெரிய ஒரு சர்ச்சை இருந்துகிட்டே தான் இருக்குது, விமர்சனம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ நம்மளுடைய சேனல் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளுடைய சேனலை பாக்குறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. மிஞ்சி போனா ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது வியூஸ் போகும், அவ்வளவுதான். அதனால கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா வந்திருக்குது. ஒரே ஒரு நபர் மட்டும் அது எதிர்கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதை பத்தி ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கறதுக்காகத்தான். பேசுற எல்லாருக்குமே பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனால் நான் எதிர்பார்த்திருந்தேன், அந்த காணிக்கை குறித்து பேசும்போது ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்ட்டு. எதிர்ப்பு சொல்றவங்களுக்கு அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது நம்மளுடைய அவசியம் அப்படின்றதுனால இந்த ஒரு வீடியோ வந்து போடணும் அப்படின்ட்டு இருதயத்துல ஒரு உந்துதல் ஏற்பட்டதுனால நான் இந்த காணொலியை வந்து உங்களுக்கு போடணும் அப்படின்னு நினைச்சேன். அவங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து அந்த கா அந்த காணிக்கை அப்படின்ட்டு ஒரு காணொலி இருக்குது, நீங்க அப்புறமேட்டு கூட அதை பார்க்கலாம். அதுல வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ரெண்டு விஷயம் அவர் சொல்லியிருந்தாரு. ஒண்ணு, உங்களுக்கு காணிக்கையை தவிர வேற எதுவுமே பேச தெரியாதா, ஏன் வந்து மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி அந்த காணிக்கை பத்தியே தான் பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காணிக்கையை குறிச்சு ஒரு புரிதல் அப்படின்றது ஜனங்களுக்கு தேவை. நிறைய பேர் வராங்க, ஆசீர்வாதம் பெறாங்க, போறாங்க, அவ்வளவுதான் தவிர அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் ஏன் கடன்ல இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா வசனம் வந்து ரொம்ப தெளிவா சொல்லுது. அங்கங்க சும்மா அரசல் புரசல் ரொம்ப தெளிவா சொல்லுது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. நீங்க கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு தான் வந்து வசனம் சொல்லுது. நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுதுதான் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ட்டு. இது வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஆண்டவருக்காக ஊழியம் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க கொடுக்கும் பொழுதுதான் நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனாலும் அப்படி கொடுக்க முடியாது இல்லையா? அப்ப யார் மூலமாக தான் கொடுக்க முடியும். நீங்க கொடுங்க, உங்களுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. அப்ப எக்கனாமிக்கல் ஆசீர்வாதத்திற்கு இன்னைக்கு நீங்க கடன் இல்லாத நபர்களை நீங்க வந்து நூத்துல ஒரு பத்து பேர் மட்டும் தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியும். கடன்லப்பா நூத்துல பத்து பேர், தொண்ணூறு பேரும் ஏதோ ஒரு கடன்ல இருக்கதான் செய்யறாங்க. பிசினஸ் பண்றவங்க, பணக்காரர்கள். இன்னைக்கு வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் கூட நீங்க உலகத்துல வந்து டாப் டென் பணக்காரர்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா கூட அவங்க கூட ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கடன் வாங்கி கடனாளிகளா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல கடனே இல்லாத ஒரு மனுஷனை பார்க்க முடியல. அப்ப ஏங்க இவங்க கடன்ல இருக்கிறான் அப்படின்னா இவங்களுக்கு வந்து கொடுக்கறத பத்தி தெரியல. அப்ப வேதம் வந்து தெளிவா சொல்லுது, நீங்க கொடுத்தீங்கன்னா உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்ட்டு. அப்ப அதை பத்தி சொல்லிக் கொடுக்கறது, காணிக்கை பத்தி சொல்லிக் கொடுக்கறது அவசியம். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய விஷயங்கள், நிறைய பேருடைய வாழ்க்கையில வறுமை, தரித்திரம் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா சுத்தமா கொடுக்கறதே கிடையாது.
வாங்குறாங்க, அதை அப்படியே செலவு பண்றாங்க, போறாங்க, வாங்குறாங்க, செலவு பண்றாங்க, போறாங்க. இதனால இன்னைக்கு அவருடைய குடும்பத்துல வந்து ஒரு ஒரு வறுமை இருந்துகிட்டே தான் இருக்குது. சோ அதனாலதான் இன்னைக்கு கொடுக்க சொல்றோம். இப்ப கொடுக்கறதுனால இன்னைக்கு ஏன் இதை வந்து இவ்வளவு கான்ட்ரவர்சியா பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு அவர்கள் பார்க்கக்கூடிய ஊழியக்காரங்க யார் யார் இன்னைக்கு வந்து பிரபலமா இருக்கிறாங்களோ அவங்கதான் யூடியூப் வச்சிருக்கிறாங்க, அவங்கதான் யூடியூப்ல வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப யூடியூப் டெலிகாஸ்ட் பண்ணும்போது அவங்க பாக்குறாங்க ஆடம்பரமான சபை, ஆடம்பரமான ட்ரெஸ், ஆடம்பரமான வாழ்க்கை, இதெல்லாம் பார்க்கும்போது காணிக்கையை கொடுத்து தானே இவங்க இவ்வளவு ஆடம்பரமா இருக்கிறாங்க, எதுக்கடா இந்த காணிக்கையை கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயத்தினாலதான் இன்னைக்கு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க தெரியுது. ஆனால் இது எல்லா இடங்கள்லயுமே கிடையாது. சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். ஒரு போலீஸ்காரங்க ஒரு நாலஞ்சு ஒரு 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 நிறைய பேர் ஊழிய இது ஹெல்ப் பண்றதெல்லாம் வந்து அப்படியே அடுக்கடுக்கா போட்டு, நீங்க என்னதான் எங்களை வந்து திட்டுனாலும், என்னதான் எங்களை வந்து அவ அவமதிச்சாலும் நாங்க செய்யறதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில போலீஸ்காரங்க ஹெல்ப் பண்ற சிட்டு இதை வந்து வீடியோ எடுத்து ஒரு வீடியோவா கிரியேட் பண்ணியிருந்தாங்க. சோ இன்னைக்கு வந்து நிறைய போலீஸ்காரங்க தப்பு பண்றாங்க, நிறைய போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்குறாங்க, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, மரியாதை குறைவா நடத்துறாங்க, நிறைய பேர் இதை பண்றாங்க. ஆனால் இவங்களுக்கு நடுவுல உண்மையானவர்களும் இருக்கதான் செய்யறாங்க. சோ அப்ப உண்மையானவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம பொத்தாம் பொதுவா போலீஸ்காரங்களே இப்படிதான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போறது அப்படின்றது சரியில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், என்னுடைய தம்பி ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறாரு. நான் பேசிட்டு இருக்கும்போது நான் சொல்லுவேன், தம்பி இங்க பாரு ஆட்டோ போற அப்படின்னாக்கி அதிகமா கேட்காத, அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்களோ ஓகேன்ட்டு வாங்கிக்கோன்னா சரி என்னான்ட்டு இன்னைக்கு வரைக்கும் அதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப ஆட்டோ டிரைவர் வந்து இப்ப எல்லாம் வந்து எனக்கு ஆட்டோ டிரைவர் பொத்தாம் பொதுவா திட்டுறதுக்கே முடியல, இந்த ஆட்டோக்காரங்களே இப்படிதான். ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தேன், ஆட்டோக்காரங்களே பேரம் பேசிட்டு தான் இருப்பான், ஆட்டோக்காரனாலே இப்படிதான் அப்படின்னு. இப்ப என் தம்பியும் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறதுனால ஆட்டோக்காரங்கனாலே இப்படிதான்ப்பா அப்படின்னு எனக்கு சொல்லவே முடியல. அப்போ இது எல்லா இடங்கள்லயுமே காமன் கிடையாது. எல்லா இடங்கள்லயுமே கெட்டவர்கள் இருக்கிற மாதிரியே நல்லவர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் ஊழியத்திலையும் ஒரு ஊழியம் நடக்குது அப்படிங்கும் பொழுது நிறைய பேர் ஆடம்பரமா வாங்கி அனாவசியமா செலவு பண்ணி இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய அதே இடங்கள்ல தான் இன்னைக்கு உண்மையும் உத்தமமா ஊழியம் பண்ணக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நீங்க வந்து வட மாநிலங்கள்லாம் போய் பாத்தீங்க அப்படின்னா அடிப்படை வசதிகள் கிடையாது, நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல கழிவறை கிடையாது, நல்ல ட்ரெஸ் கிடையாது, நல்ல இடம் கிடையாது, எதுவுமே அடிப்படை வசதிகள் கூட இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெயில்ல அலைஞ்சு ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நடந்து போய் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளவு பேர் திட்டு வாங்கி அடி வாங்கி நீங்க பாத்துருப்பீங்களே, எத்தனையோ பேர் வந்து சித்திரவதை பண்ணப்படுறாங்க, எத்தனையோ பேர் வந்து தீ கொளுத்தப்படுறாங்க, அவங்களுடைய சபைகள் வந்து அடிச்சு நொறுக்கப்படுது. எவ்வளவு கஷ்டத்துல ஊழியம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க இருக்கதான் செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது புத்தம்பதோ எல்லாருமே இப்படிதாங்க பண்றாங்க, எல்லாருமே தப்பு தான் பண்றாங்க, எல்லாம் அப்படி நம்ம சொல்றது சரியான ஒரு காரியம் கிடையாது. அப்ப இந்த காணிக்கை அப்படின்றது நீங்க காணிக்கை கொடுத்தாதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க பார்த்து கொடுக்கணும் அப்படின்றதான் இங்க சொல்லப்பட வேண்டுமே தவிர கொடுக்கவே கூடாதுங்க அப்படின்றது வந்து சரியான ஒரு முறை அல்ல. இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருந்தாரு, உழைச்சு சம்பாதிக்க வேண்டியதானே, அதை ஊழியம் பண்ண வேண்டியதானே அப்படின்ட்டு. எனக்கு இதுதான் வந்து கொஞ்சம் வேடிக்கையான ஒரு காரியம். என்ன அப்படின்னா, எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், உலக பிரகாரமா ஒரு எக்ஸாம்பிள். நீங்க ஒரு கம்பெனிக்கு வேலைக்காக போறீங்க, வேலையில ஜாயின் பண்ணிட்டீங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அந்த கம்பெனியில வந்து ஒரு மிஷின் உங்களுக்கு ஒரு தேவை, ஒரு மிஷின் வந்து உங்களுக்கு ஒண்ணு வேணும். அந்த மிஷினுடைய விலை ஒரு பத்தாயிரம் ரூபாய்னு வச்சுக்கோங்க. பத்தாயிரம் ரூபாய் மிஷின். இந்த மிஷின் இருந்தாதான் இந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல உங்க மேனேஜர் கிட்ட போய் நீங்க பேசுறீங்க, இந்த மிஷின் வேணும் சார், இந்த மிஷின் இருந்தாதான் செய்ய முடியும் அப்படின்ட்டு. அந்த மேனேஜர் சொல்றாரு, நீங்களே வாங்கிட்டு வந்து அந்த வேலையை பாருங்க, அப்புறமேட்டு நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மிஷின் இருந்தா கொடுங்க, நான் செய்யறேன், இல்லைன்னா செய்ய முடியாது, அவ்வளவுதான். நானே வாங்கிட்டு வந்து நானே செய்யறதுக்கு எதுக்கு நான் வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? சோ இதே மாதிரிதான் அவங்க சொல்றதும். ஊழியம் பண்றீங்க அப்படிங்கும்பொழுது எங்க ஊழியம் பண்றோமோ அங்க இருந்துதான் எனக்கு வந்து ஆதாயம் வரணும், அங்க இருந்தா எனக்கு வந்து எனக்கான தேவைகள் சந்திக்கப்படணும். பவுல் அப்படின்ற ஊழியக்காரர் அவர் சொல்றாரு, சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனுக்கு சுவிசேஷத்தினால் பிழைப்பு உண்டாக வேண்டும் அப்படின்ட்டு. ஒருத்தர் சுவிசேஷம் அறிவிக்கிறான் அப்படின்னா, ஆண்டவரை பத்தி மற்றவங்களுக்கு சொல்றான்னா அதன் மூலமாகவே அவனுக்கு பிழைப்பு உண்டாக வேண்டும் அப்படின்ட்டு பவுல் சொல்றாரு. அவருடைய சொல்லி சோர்ஸ் வேற எங்குமே கிடையாது. ஏன்னா இவன் வேலையெல்லாம் விட்டு அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அது அங்க இருந்து அவனுக்கு வரணும். சரி, வேலை பார்த்துட்டே செஞ்சா கூட இங்க இருந்து ஒண்ணு வர வேண்டியது இருக்குல்ல. ஊழியம் பண்றேன் சார், ஊழியத்துல இருந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு அங்கீகாரம் வரணுமே, எனக்கு ஒரு கிரெடிட் வரணுமே. வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, போரடிக்கிற மாட்டே வாய் கட்டாயாக அப்படின்ட்டு. அப்போ ஒருத்தன் வேலை செய்யறான்னா அவனுக்கு சாப்பாடும் கொடு அப்படின்ட்டு உலகத்தானுக்கு எப்படி சொல்லப்பட்டதோ அதே மாதிரி தான் ஊழியக்காரர்களுக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் அப்படி யாரையுமே வெறுமையா விடுறது கிடையாது. எல்லாரையுமே போஷிக்கிறார், எல்லாரையுமே ஆசீர்வதிக்கிறார், எல்லாருமே நல்லா தான் நடத்திட்டு இருக்கிறார். அப்போ எனக்கு வந்து வேலை பார்த்து ஊழியம் பண்றது அப்படின்றது நிறைய ஊழியக்காரங்க செய்யவும் செய்யறாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பண்றாங்க. ஒரு பக்கத்துல ரியல் எஸ்டேட் பண்றாங்க, அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்க வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்துல வந்து ஏதோ ஒரு வேலை பண்றாங்க, ஏதோ ஒரு பிசினஸ் பண்றாங்க, அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, செய்யதான் செய்யறாங்க. ஆனால் நல்ல விசுவாசி, நல்ல விசுவாசிக்கக்கூடியவர்கள், என் தேவனால எல்லாமே கூடும் அப்படின்ட்டு விசுவாசிக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க செய்யறது கிடையாது. ஏன் அப்படின்னா, நான் எங்க ஒரு வேலைக்கு போறேனோ அவங்க தான் எனக்கு சம்பளம் கொடுக்கணும். ஒரு எம்என்சி கம்பெனிக்கு போறேன்னாக்கி அவங்க தான் சம்பளம் கொடுக்கணும். எம்என்சி கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுச்சு, நான் வந்து பக்கத்துல வந்து ஹாஸ்பிட்டல்ல போயிடுச்சு எனக்கு சம்பளம் கொடுங்க அப்படின்னு கேட்டாக்க அது எப்படி இருக்கும்? சோ இதே மாதிரி தான் ஆண்டவருக்காக நான் ஊழியம் பண்ணும் பொழுது அவர் எனக்கு போஷிப்பதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆனா எதுக்காக இந்த காணிக்கை அப்படின்னா, இந்த காணிக்கை பத்தின புரிதல் வந்து ஜனங்களுக்கு வேணும். இதை பத்தி பல வசனங்கள் இருக்குது, பல விதமான வசனங்கள் இருக்குது, எல்லாவற்றையுமே எடுத்து காட்ட முடியும். அந்த வீடியோலயே, அந்த காணிக்கை பற்றி பேசின அந்த வீடியோலயே நான் எல்லா காரியங்களையுமே வந்து சொல்லியிருக்கிறேன். சோ நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்னவென்றால், நம்மளுக்கு வந்து தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி நம்ம அதிகமா பேச வேண்டியது கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசலாம். தெரியலங்க, எனக்கு வேதம் தெரியல அப்படின்னா வேதத்தை தெரிஞ்சுக்கோங்க. வேதத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி நான் பார்த்த வரைக்குமே கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே இதை குறை சொன்னதே கிடையாது. யார் யார் ஊழியர்களுக்காக உதாரத்துவமா கொடுக்குறாங்களோ, யார் யார் ஊழியர்களுக்காக உற்சாகமா விதைக்கிறாங்களோ, இவங்க யாருமே இதை குறை சொன்னதே கிடையாது. இந்த ஊழியம் சரியில்லைங்க, இவங்க வந்து தப்பு பண்றாங்க, இவங்க வந்து காணிக்கை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு யாருமே சொன்னது கிடையாது. யார் யார் கொடுக்காம இருக்கிறாங்களோ, யார் யார் ஊழியத்திற்கே விதைக்காம எதுவுமே பண்ணாம அவங்களுடைய காசை வந்து பத்திரமா வச்சுட்டு இருக்கிறாங்களோ, அவங்க தான் வந்து இவ்வளோத்தையும் பேசுறது. இன்னும் பாத்தீங்கன்னா புறஜாதிகள் தான் நிறைய பேசுவாங்க, அவங்க சுத்தமா கொடுக்கறதே கிடையாது. சோ இன்னைக்கு வந்து கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற வார்த்தை வந்து பொய் கிடையாது. அந்த வார்த்தை நிஜமான வார்த்தை, அது நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சோ அந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடிய இந்த இயேசு கிறிஸ்து, இந்த ஆண்டவர் அதை எதிர்பார்க்கவும் செய்யறாரு. அதனால நீங்கள் கொடுங்கள், இதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். நிறைய பேர் உங்களை வந்து சொல்லி டைவர்ட் பண்ணலாம், நிறைய பேர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணலாம். எதுக்காக கொடுக்குறீங்க, அவங்க தான் ஆடம்பரமா செலவு பண்றாங்களே, அவங்களுக்கு தான் வெளிநாட்டுல இருந்து வருது, அவங்களுக்கு தான் எல்லாம் இருக்குது, அப்புறம் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்கிறவர்களை கொஞ்சம் ஒதுக்கி தள்ளிட்டு நீங்க வசனத்தை பின்பற்றுங்க. வசனத்துல தான் நான் எடுத்து சொல்றேன், எல்லா வசனங்களுமே இருக்குது, வசனத்தை தான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ வசனத்தை பின்பற்றுங்க. வசனம் தான் வெளிச்சம், வசனம் தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். வசனத்தை பின்பற்ற கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். God bless you.